Left side OMR, right side ECR.
நடுவுல உங்க step stone secret plots.
Beach Resort plots just 24 lakhs onwards. Call 96268 99268.
இந்த மாதம் வேலை கம்ஃபர்டபுளாக இருக்கும், நோ டென்ஷன் அப்படிங்கிற கண்டிஷன்.
ஓகே.
ஏன்னா சுக அதிபதி, சுகஸ்தானத்துக்கு அதிபதி தொழிலுங்கிற ஸ்தானத்தில் வந்து உட்கார்றாரு. அப்போ வேலையில் டென்ஷன் இருக்குமானா ஒன்றுமே இருக்காது.
ஓகே.
மேலதிகாரி தொந்தரவு இருக்குமானா ஒன்றும் இருக்காது.
இருக்காது.
ஏதோ போனேன், கையெழுத்து போட்டேன், வேலையை பார்த்தேன், வந்தேங்கிற மாதிரி சுகமான வேலைங்கிறது அவங்களுக்கு ஜென்ரலாக பலன் எடுத்தால் 4 கூடிய 10ல் என்ன அது அங்கே ஏற்கனவே வந்து அந்த அதிபதியும் அங்கேயே உள்ளே வந்துடுறாரு.
ம் ம் ம். ஓகே. Fine Time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில பிரசன்ன ஜோதிடர் சோமசுந்தரம் ஐயா நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மாசி மாத பலன்கள் அப்படின்றது பார்க்க போறோம். ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே முன்னாடி வீடியோவில் பேசியிருந்தோம். ஒரு ஒரு இந்த மாதத்துல வந்து ரொம்ப நல்ல காரியங்கள்லாம் வருது அப்படின்றத நம்ம பேசியிருக்கோம் ஒரு ஒரு மாசி மாத தேதியிலையும். ஸோ அப்படி பார்க்கும்போது எல்லா ராசிக்கும் எப்படி இருக்கும், ஒருவேளை நல்லதா அமையும்ன்றது என்னோட ஆசையா இருக்குது. ஸோ ஒரு ஒரு ராசி பார்த்துடலாம் சார்.
கண்டிப்பாக அதை பார்த்துக்கலாம்.
முதல்ல வந்து மேஷம் ராசி சார்.
முதல்ல ஒரு பிள்ளையாருக்கு வழக்கமான பாட்டை பாடிட்டே போயிடுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
Fine Time Chakra நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வாக்கு உண்டாம், நல்ல மனம் உண்டாம், மாமலராம் நோக்குண்டாம், மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ரைட்டுமா.
Okay sir.
அதாவது மாசி மாதத்தை பற்றி ஏற்கனவே பேசியிருந்தோம். மாசிங்கிறது கும்பராசிக்குள்ளே சூரியன் வர்றது. நம்ம வழக்கமாக ஒவ்வொரு மாத பலன்லையும் பேசும்போது சொல்லியிருக்கோம்.
ஆமா.
மாத பலன்கள்னால் எப்போவுமே பிரதானமாக எடுக்கிறது சூரியனை தான் நம்ம எடுக்கிறது.
ம்
வருட பலன்கள் எடுக்கிறது குரு, ராகு, சனி வச்சு எடுப்போம். ராகு, சனி, கேது எல்லாம் வச்சு எடுப்போம்.
ம் ம்.
மாத பலன் எடுக்கும்போது சூரியனை வச்சுருப்போம்.
சூரியன்.
ஏன்னா அவர் தானே ப்ரைம் குடும்ப தலைவர் மாதிரி கிரகங்களில் முதன்மையானவருங்கனால அதை வச்சு எடுக்கிறது.
ஆமா ஆமா. ம் ம்.
அப்போ அவர் என்ன வர்றாருன்னா மகரத்திலிருந்து கும்பத்திற்குள்ளே வர்றார் மாசி மாதத்தில்.
ஓகே. ம் ம்
அப்போ கும்பத்துக்குள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா கும்பம்ங்கிறது நிறைய ரகசியங்களை அடக்கியது, நல்ல நிறைய விஷயங்களை உள்ளடக்கிய ராசி.
ம்.
அதுக்குள்ளே வராருன்னா என்னென்னா எல்லாரோடைய பண்ணக்கூடியது என்னென்னா அவங்கவுங்களுக்கு நடக்குன்னு மனசுக்குள்ளே என்னென்ன ரகசியங்கள் விஷயங்கள் இருக்கோ எல்லா விஷயங்களையும் சூரியன் மூலம் எப்படி பலன் பெற போகிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம இந்த இதில் பேசிக்கலாம்.
ஸோ அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம். ரிஷபம் ராசிக்கு இந்த மாசி மாதம் எப்படி அமையும்?
ரிஷபத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபக்காரர்கள் கடுமையான உழைப்பாளிகள், லாயல்ட்டி அப்படின்னா அதுக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு ரிஷபராசிக்காரர்கள்.
ம். ஓகே. ரிஷபம்.
ஜென்ரலாக சொல்லுவாங்களா, மாடாக உழைக்காம்பாங்களா.
ஆமா.
அப்போ அந்த ரிஷபத்துக்கு கொடுத்துருக்க சிம்பிளே வந்து மாடு.
மாடு.
அப்போ அவங்களோட உழைப்புங்கிறது குறைவே இருக்காது. அந்த வீட்டுக்குடைய ஓனர், ஹவுஸ் ஓனர் அப்படின்னு எடுத்துக்கிட்டேன்னா அது சுக்கிரன் வந்துடும்.
ம்.
அப்போ பார்த்தா காசு பணம். இவங்களோட நாட்டம் எப்போவுமே எதை தொட்டாலும் அதில் ஒரு லாபம் இருக்குமா அப்படின்னு லாப நோக்கத்தோடையே அலையக்கூடியவங்க ரிஷபராசிக்காரங்க.
ஓ ஓகே. லாப நோக்கத்தோட தான் அவங்க வந்து எல்லாத்தையும் செய்யும். ஓகே. ரிஷபம்.
அவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து சுக்கிரனுங்கிறது என்னென்னா ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் சுக்கிரன் தான் ஓனர்.
ஆ. ம்.
ஓகேங்களா. அப்போ ரிஷபத்துலேருந்து 6வது வீடு சுக்கிரன்.
ஒன்று, அதை ஒன்றுன்னு எடுத்தால் இது 6வது வீடுன்னு வந்துடும்.
ஆ.
ஓகேங்களா? அப்போ ரிஷபத்துலேருந்து எடுக்கும்போது 4வது வீட்டுக்குரிய சூரியன் நேராக 10வது வீட்டுக்கு வந்திருக்கிறார்.
ம். ஓ.
அப்போ சுகஸ்தானாதிபதி சூரியன் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் வந்திருக்காரு. இந்த மாதம் வேலை கம்ஃபர்டபுளாக இருக்கும், நோ டென்ஷன் அப்படிங்கிற கண்டிஷன்.
ஓகே.
ஏன்னா சுக அதிபதி, சுகஸ்தானத்துக்கு அதிபதி தொழிலுங்கிற ஸ்தானத்தில் வந்து உட்கார்றாரு.
ஆ ஆ ஆ. ஆ.
அப்போ வேலையில் டென்ஷன் இருக்குமானா ஒன்றுமே இருக்காது.
ஓகே.
மேலதிகாரி தொந்தரவு இருக்குமானா ஒன்றும் இருக்காது.
இருக்காது.
ஏதோ போனால் கையெழுத்து போட்டால் வேலையை பார்த்தேன் வந்தேங்கிற மாதிரி சுகமான வேலைங்கிறது அவங்களுக்கு ஜென்ரலாக பலன் எடுத்தால் 4 கூடையும் 10ல் என்ன அது அங்கே ஏற்கனவே வந்து அந்த அதிபதியும் அங்கேயே உள்ளே வந்துடுறாரு.
ம் ம் ம். ஓகே.
ரிஷபத்துக்கும் உடைய ஓனர் சுக்கிரன் இப்போ அந்த 10வது வீட்டுக்குள்ளே வந்துடுறாரு.
ம்.
அதாவது கும்பத்துக்குள்ளே வந்துடுறாரு.
வந்து காலடி எடுத்து வச்சிடுறாரு. ஓகே.
அவர் வந்திருக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அப்போ காசு பணல் குறைவு இருக்குமான்னா அது கிடையாது.
ம்.
ஏன்னா 10ஆம் வீட்டில் அப்போ தொழில்களில் வரக்கூடிய வருமானங்கிற விஷயங்கள்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அதுவும் நல்லாவே இருக்கும்.
அமையும் அப்படின்றது. ஓகே.
அப்போ அடுத்தால பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு கதிர், சூரியனோட கதிர்னு எடுத்திங்கன்னா கடகத்தை பார்வையிடும்.
பார்த்து. ஓகே.
சூரியனோட கதிர் கடகத்துக்கு விழும். ஏன்னா அதுலேருந்து 3ஆம் வீடுன்னு எடுத்திங்கன்னா கடகத்துக்கு பார்வையிடும்.
ம்.
அப்போ கடகம்ங்கிறது என்ன, இவங்க ஃபேமிலியில் அம்மா கூட சில இஷ்யூஸ்லாம் இருந்துச்சுன்னா அந்த பாசம் விஷயங்கள்லாம் இந்த மாதம் சண்டை சச்சரவு இருந்தால் தாயார் கூட உள்ள விஷயங்கள்லாம் ஸ்மூத் ஆகிடும்.
ஓகே. ம் ம் ம்.
அதுக்கப்புறம் ரிஷபத்துலேருந்து 6வது வீடுன்னு எடுத்திங்கன்னா துலாம் ராசி.
ம்.
அப்போ என்னென்னா துலாம்ங்கிறது கடைவீதி பஜார். அப்போ கண்டிப்பாக 6ஆம் வீடுங்கன்னா வேலையில் சம்பாதிச்ச அந்த பணத்தை வச்சு ஏதாவது நல்ல பர்ச்சேஸ் பொருட்களை செழிப்பாக வாங்குவாங்க. மெயினாக என்னென்னா தங்கம் என்ன விலை போனாலும் பரவாயில்லைன்ட்டு வாங்குற ஆள் இந்த தடவை ரிஷபராசிக்காரர்கள் வாங்குவாங்க.
ஆ, வாங்கிடுவோம் அப்படின்றது. பரவாயில்லையே. ம் ம் ம்.
ஏன்னா குரு பார்வை துலாமுக்கு இருக்குது.
ஓகே.
அப்போ இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் எங்கே கொண்டு போடுவாங்கன்னா தங்கத்தில் போட்டே ஆவாங்க.
தங்கத்துல தான். பரவாயில்ல, தங்கத்துல போட்டா போதுமே சார் அவங்களுக்கு.
அதில் போட்டுருவாங்க.
ஓகே.
தங்கம் இல்லைன்னா வெள்ளி. ஏன்னா சுக்கிரன்கிறது வெள்ளியை குறிக்கும்.
ஆ ஆ ஆ.
அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க தங்கம் வெள்ளியில் இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த மாதம் ரிஷபராசிக்காரர்கள் எங்கன்னா சம்பாதிச்ச காசு வர்ற காசை இவங்க வந்து கண்டிப்பாக தங்கம் வெள்ளியில் முதலீடு பண்ணாத ரிஷபராசிக்காரர்கள் இருக்க மாட்டாங்க.
ஓ, சூப்பர். சம்பாதிச்ச வர காசு. ஓகே. ஓ.
அதுக்கப்புறம் அதில் பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தை பார்க்குறாரு.
ம் ம் ம்.
10ஆம் இடத்துல தான் சூரியன் உள்ளே வந்திருக்கிறார் ரிஷபத்துக்கு. அப்போ தொழில் எப்படி போகும்னு பார்த்தீங்கன்னா நல்லா, அதாவது தனிப்பட்ட தொழில், அதாவது வேலை பார்க்குறது ஒன்று, அது 6ஆம் இடம்.
ஓகே. ம்.
தொழிலுங்கிறது தனியாக பண்ணுறது.
ஓகே.
ஸோ அதுலேயே வந்து சூரியன் உட்கார்ந்துட்டு இருக்கிறார். அப்போ தொழில் அது நேராக என்ன இருக்குது, குரு பார்வையிலே இருக்குது. கும்பராசிக்கு குரு பார்வை ஏப்ரல் மே வரைக்கும் குரு பார்வை உண்டு.
ஓ, மே வரைக்கும் நல்லது சார்.
அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சுகமாக அவங்களுக்கு தொழிலில் இருக்கிற விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் 12ஆம் வீடான மீனத்தையும் ரிஷபராசிக்கும், அதாவது மீனராசிக்கு உண்டான பலன்கள் ரிஷபத்துக்கு கிடைக்கும். அப்போ என்ன வருதுன்னா அது வந்து 11வது வீடாக வந்துடும்.
ம் ம்.
11வது 10வது வீட்டுக்கும் பலனை கொடுக்குது, 11வது வீட்டுக்குள்ள பலனையும் ரிஷபத்துக்கு கொடுக்கலாம்னா தொழில் மூலம் லாபம் உண்டான்னு கேட்டால் அதுவும் ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்லாவே உண்டு.
ஓ, நல்லது சார். ஓகே.
மெயினாக என்னென்னா தாய்ந்தர் கூட உள்ள பிரச்சனைகள் சுமூகமாகும். 6ஆம் இடத்துல பார்வை இருக்கிறதுனால சம்பாதிச்ச காசை வச்சு பொருள் வாங்குவாங்க. இது நல்ல பலன்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கும் சிறப்பாகவே ஓடிடும்.
Okay sir. இது உறவு முறை எப்படி அமையும் சார்? அது வந்து திருமண வாழ்க்கை, கல்யாணம் நடக்குமா?
உறவு முறைன்னா யாரு கூட கேட்குறீங்க? கல்யாணம்.
இல்ல வந்து என்ன மாதிரியான திருமணம் நடக்கும்? லவ் வந்து வீட்டுல சொல்றோம்னா அது வந்து செட் ஆகுமா? ஒத்துப்பாங்களா வீட்டுல? அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்.
இதை எப்படி பார்க்கணும்னா, ரிஷபத்துக்கு 7வது வீடு விருச்சிகம் ஆகிடும்.
ம்.
அப்போ விருச்சிக ராசியோட ஓனரும் வந்து செவ்வாய்ங்கிறவரும் 11ஆம் வீட்டுக்குள்ளே வந்துடுறாரு.
ஓ.
அப்போ முதல் திருமணங்கள் ஏதாவது ஃபெயிலியர் ஆகி இருக்கிற ஆட்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இரண்டாவது திருமணம் இந்த மாதத்தில் கைகூடும், அழகாக நடக்கும்.
இருக்காங்கன்னா ஆ. ஓ! நல்லது சார். ம்.
ஃபஸ்ட்டு மேரேஜ் ஃபெயிலியர் ஆகி போச்சு இந்த மாதிரி இருந்தால், ஏன்னா 7 வந்து முதல் திருமணம், 11ங்கிறது ரெண்டாவது திருமணம்.
ம், ம். ம்.
அப்போ இப்போ வந்திருக்குது 10வது வீட்டுக்கு வந்திருக்குது. காலபுருஷனுக்கு 11வது வீடு.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா 10 11ங்கிறது அங்கே ஆக்டிவேஷன் இருக்கும். அப்போ ஃபெயிலியரான ஆட்களுக்கு அடுத்த வாழ்க்கை கொடுக்குமான்னு கேட்டால் அது கண்டிப்பாக கொடுக்கும்.
Super, super sir. So இதுல இவங்க வந்து எதுல வந்து கவனமா இருக்கணும்? ஏன்னா நல்லா வருது, லைஃப் வந்து நல்லா இருக்க போதுன்னும் போது கொஞ்சம் ஒரு திமிரு வந்துல பாத்துக்கலாம் அப்படின்னு பாரு. அந்த மாதிரி எதுல வந்து இவங்க ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்றது சார்.
எப்போவுமே என்னென்னா சம்பாதிக்கிறதுனா ட்ரேடிங்னு சொல்லி இப்போ அந்த ஆன்லைனில் நிறையா இருக்குது.
ஆமா.
அதில் வந்து சுக்கிரன் உள்ள ரிஷபமும் துலாம்காரங்களும் எப்போவுமே அவங்களுக்கு அந்த ஒரு சபலம் இருக்கும், காசை போட்டு காசை எடுக்கலாமான்னு.
ம். ஓ!
ஏன்னா மணி மைண்டடாக இருக்கனால ஏமாற்றத்தை இந்த மாதம் அவ்வளோவா கொடுக்காது.
ஆ, ஆ. ம்.
But அவங்கவுங்க லிமிட்டுக்கு ஏற்ற திசாபுத்தி அங்கே கோரலேட் ஆகணும்.
okay. ம், ம்.
அது ஆகலைன்னா லாஸ் ஆகும்.
ஓகே.
ஓரளவு பண்ணால் இந்த மாதம் சக்ஸஸ் உண்டு.
ஓ!
அதாவது ஷேர் மார்க்கெட்டில் போடுறது, ஆன்லைனில் ட்ரேடிங் பண்ணுறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவு ரிஷபராசிக்காரர்களுக்கு கை சுடாது.
சூப்பர். ஓ! Super sir.
இல்லைன்னா வழக்கமாக எப்போவுமே அவங்களுக்கு கொஞ்சம் ஆசைகள் அதிகமாக இருக்கும்.
ம், ம், ம்.
இந்த மாதம் கொஞ்சம் சேஃபாக இருக்கும். ஆனால் ரொம்ப பெருசாக போக வேண்டாம்.
ஓகே.
ஏன்னா சொல்லி பெருசாக யாரும் லாஸ் ஆகிடக்கூடாது, ரிஸ்க் எடுக்காதுங்கனால மீடியமாக பண்ணால் ரிஷபம் நல்லாவே இருக்கும்.
நல்லதாவே. Okay, okay sir. அடுத்தது இந்த உடல் நலத்துல எதுலயாச்சும் அவங்க வந்து கவனமா இருக்கணுமா? கை, கால் அந்த மாதிரி, தலை அந்த மாதிரி ஒரு ஒரு பாகங்கள் அந்த மாதிரி தனியா இருக்குது, அவங்க பத்திரமா இருக்கணும்.
இல்லை, ரிஷபராசிக்காரர்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா அவங்க முகம் வந்து கலையாக இருக்கும்.
ம்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்காங்கிற மாதிரி அப்படி இருக்கக்கூடிய ஆட்கள்.
ஓகே. ம்.
அப்போது அவங்களுக்கு பார்த்திங்கன்னா கன்னி ராசிங்கிறது 5வது வீடு தான் வருது. அதனால் அதுக்கு வந்து இப்போ இந்த நம்ம பேசுகிறதுல வந்து சூரியன் பார்வை எதுவுமே அங்கே கிடைக்க போகிறதில்ல.
ஓ!
அதனால் காதல் விஷயங்கள்ங்கிறதெல்லாம் அவங்களுக்கு ரிஷபத்துக்கு இந்த தடவை கொஞ்சம் கம்மி தான்.
கம்மிதான்.
ஓகே, ஏன்னா குரு பார்வையும் எதுவும் கிடையாது.
ஓகே.
அதனால் அந்த விஷயங்கள் கிடையாது.
ஆ, ஆ. ஓகே.
உடல் நலம்ங்கிறது எப்பவுமே கன்னியை தான் எடுப்போம். ஏன்னா கன்னி 6வது ராசிங்கிறதுனால என்னென்னா நோய் நொடியை குறிக்கக்கூடிய ராசிங்கிறதுனால அதை பார்ப்போம்.
ம்.
அதுக்கு குரு பார்வையும் இல்லை, நம்ம அந்த மாசி மாதத்துக்கு உண்டான சூரியனோட பார்வையும் அங்கேயும் கிடையாது.
சூரியனோட பார்வையில.
அதனால் பெரிய இஷ்யூஸ் அங்கே இருக்காது.
ஓகே. ஓ!
நார்மலான ஹெல்த்து கண்டிஷன்லேயே ஓட்டிடலாம்.